Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய Sri Padmam சேனலில் தொடர்ந்து கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒர்க்கு லோடு, வேலைப்பளு காரணமாக என்னால் முன்ன மாதிரி வீடியோ போட முடியல. மனசுக்குள்ளார ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய பெரிய புராணத்தை அதனுடைய அந்த இலக்கிய நயம், இலக்கிய சுவை மாறாமல், அதே நேரத்தில் எந்த செய்திகளும் விட்டு போகாமல் சாமானியர்களுக்கு புனிய புரிகிற வகையில் ரொம்ப ஒரு எளிமையான முறையில் கதை மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. அது இடையில இடையில நம்ம வந்து நாயன்மார்களை பற்றிய செய்திகள் போடுறோம் அப்படின்னாலும் அது ஒரு தொடர்ச்சி இல்லாமல் இருந்தது. அங்கங்கே ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றிய செய்தியாக ஒரு தொடர்ச்சி இல்லாமல் இருந்தது. ஆனால் முழுமையாக பெரிய புராணத்தில் தொடக்கத்திலிருந்து முறையாக அந்த வரலாற்றை சொல்லணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. சொன்ன மாதிரி வேலை காரணமாக என்னால் போட முடியல. இருந்தாலும் காலத்தை விரயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இனிமேல் தொடர்ந்து அந்த வீடியோக்களை போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அந்த வரப்போகிற வீடியோக்களை பற்றிய ஒரு அறிவிப்பாக தான் இந்த வீடியோவை நான் இன்னைக்கு பதிவு செய்கிறேன். அதாவது பெரிய புராணத்தில் பெரிய புராணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு காப்பிய அமைப்பை சார்ந்தது. எபிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு காப்பியத்தை வந்து வடிவமைக்கிறது ரொம்ப கஷ்டம், எழுதுறது ரொம்ப கஷ்டம். அந்த எழுதப்பட்ட காப்பியத்தை சொல்லுற சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து அதனுடைய அமைப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டோரி சீடிங் அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொல்லுவாங்க. அதாவது ஒரு கதையில் வந்து ஒரு சம்பவங்களை அங்கங்கே சொல்லிட்டு போகிறது, அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா அந்த கதை வந்து ஒரு முழு வடிவத்தை அடையும். அதுபோல் வந்து இப்போ பெரிய புராணத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக ஒரு கதை சொல்கிற மாதிரி ஒரு ஊரில் இப்படி ஒருத்தர் இருந்தாராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அந்த கதையை சொல்ல முடியாது. பெரிய புராணத்தை நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு தயாராகிற வகையில் பெரிய புராணத்திற்கு முன்னேற்பாடாக சில செய்திகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் பெரிய புராணத்துக்கு முன்ன உள்ளே போகிறப்ப நம்மளால் அந்த செய்திகளெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்படி பார்க்குறப்போ நாம் இந்த இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக வெளியிடக்கூடிய வீடியோக்களில் பெரிய புராணம் எப்படி வந்துச்சு, அது வர்றதுக்கு எந்த நிகழ்வுகள் காரணமாக இருந்தது, யார் மூலமாக அந்த பெரிய புராணம் நமக்கு கிடைச்சிது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து மன்னர்களுடைய பங்களிப்பு இருக்குது, ராஜராஜனுடைய பங்களிப்பு இருக்குது, சோழர்களுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரியது.
சோழர்கள் வந்து தமிழுக்கும் சைவத்துக்கும் செய்த மிகப்பெரிய தொண்டோட தொடர்ச்சியாக தான் நமக்கு பெரிய புராணம் இதெல்லாம் கிடைச்சிது. அப்படி பார்க்குறப்போ சோழர்களுடைய பங்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு பங்கெடுப்பு இந்த விஷயத்தில். அதன் மூலம் அதுக்கப்புறம் வந்து இந்த பெரிய புராணத்தில் சொல்லப்பட்ட நாயன்மார்களுடைய சரிதத்தை ஆராய்ச்சி பண்ணி பல பேர் வந்து செய்திகளோட கூடிய அந்த உரை எழுதியிருக்கிறாங்க. அதில் நமக்கு இந்த நூற்றாண்டில் கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கோவையைச் சேர்ந்த சிவக்கவிமணி என்று சைவ உலகம் பேருலகம் அழைக்கின்ற சிவக்கவிமணி திரு சி கே சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் எழுதிய பெரிய புராணத்திற்கான முழுமையான உரை தான் நமக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து பெரிய புராணத்தை அணுகக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கு. இன்னைக்கு நீங்கள் பெரிய புராணத்தை சரியான விதத்தில் புரிஞ்சுக்கணும், அதில் இருக்கிற நுட்பமான சில விஷயங்களெல்லாம் வந்து தெளிவாக உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து சிவக்கவிமணி ஐயாவுடைய உரை தான் நமக்கு வந்து பேருதவியாக இருக்குது. ஸோ அந்த அந்த பேருரையை அடிப்படையாக கொண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணத்தில் உள்ள நாயன்மார்களுடைய வரலாறை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் அது வந்து அந்த நூல் வந்து அளவில் வந்து மிகப்பெரியது. ஒரு ஏழு தொகுப்பாக அதை அதை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய காலம் தேவைப்படும். நாம் அந்த மாதிரி இல்லாமல் பெரிய புராணத்தை ஒரு கதை மாதிரி, நம்ம இப்போ ஒரு ஒரு கதையை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதை மாதிரி சொல்லி நாயன்மார்களுடைய அந்த வரலாற்றை எளிய மக்களும் புரிஞ்சுக்கிற வகையில் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதன்படி பார்த்தா இனிமேல் வரக்கூடிய வீடியோக்களில் இந்த பெரிய புராணம் எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி பெரிய புராணத்தோட சிறப்பு மட்டும் ஒரு சில சிறப்புகள் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். அதாவது பாடல்களுடைய எண்ணிக்கை என்ற அளவில் பெரிய புராணத்தை விட எண்ணிக்கையில் நிறைய பாடல்களை கொண்ட காப்பியங்கள்லாம் இருக்குது, பாடல் தொகுப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த நூலுக்கு பெரிய புராணம்னு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. இந்த நாயன்மார்களை பற்றிய வரலாறுக்கு வந்து அதனை இயற்றிய சேக்கிழார் சுவாமி வந்து வைத்த பெயர் வந்து திருத்தொண்ட புராணம் அப்படிங்கிறது தான் அவர் வச்சது. ஆனால் பிற்காலத்தில் வந்து பெரிய புராணம்ங்கிற பேர் அதுக்கு ஏன் வந்தது அப்படின்னா, பெரியார்களை பற்றி சொல்வதனால அது வந்து பெரிய புராணம். பெரியார்னுன்னா நம்ம வேற ஏதாவது அர்த்தம் எடுத்துக்கூடாது, அதல்ல பெரியார். பெரியார் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மால செய்ய முடியாத ஒரு காரியத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் பெரியார். செயற்கரிய செய்கை செய்கை செய்தார் பெரியார்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி நம்மால முடியாத ஒரு காரியத்தை நாம் வாழக்கூடிய அந்த காலத்திலேயே நம்ம கண்ணு முன்னாடியே செய்து காட்டி சென்றவர்களை பற்றி அறியக்கூடியது தான் பெரிய புராணம். அவர்களை பற்றி, பெரியவர்களை பற்றி சொல்கிறனால அது வந்து பெரிய புராணம் அப்படிங்கிற பேர் வந்து அதுக்கு சூட்டப்பட்டது. இந்த பெரிய புராணத்திற்கு அடுத்ததாக உள்ள சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி இலக்கியங்களில், சமய இலக்கியங்களில் எல்லா நூல்களும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இறைவனை பற்றி தான் பாடியிருக்கும். இப்போ சிவபெருமானுக்குரிய பக்தி இலக்கியம்னா சிவபெருமானை பற்றி தான் பாடியிருக்கும். விஷ்ணுமூர்த்தியை பற்றிய பக்தி இலக்கியம்னா பெருமாளை பற்றினதுன்னா அவரை பற்றி தான் பாடியிருக்கும். ஆனால் இந்த பெரிய புராணம் சிவபெருமானை பற்றி பாடலை. சிவபெருமானுக்கு பக்தி செய்த அடியார்களுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு தொண்டு செய்து சிவபெருமானுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்த அடியார்களை பற்றி பாடிய ஒரு நூல் வந்து பெரிய புராணம். அதனால் இது வந்து மற்ற சமய பக்தி இலக்கியங்கள்லேருந்து இது முற்றிலும் வேறானது. எல்லா நூல்களும் ஒரு கடவுளர்களை தான் வந்து போற்றி பாடுது. ஆனால் இந்த பெரிய புராணம் கடவுளுடைய அடியார்களை போற்றி பாடுது. அந்த வகையில் இது வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு காப்பியம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதற்கு மேலும் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு இருக்கின்ற ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான நூல்கள்லாம் தமிழ்லேயே வந்து நிறைய இருக்குது. இப்போ ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் வந்து இருக்குது. மகாபாரதம் வந்து வில்லிபுத்துவார வில்லிபுத்தூரார் எழுதிய மகாபாரதம் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து வந்து அந்த, அதாவது வந்து பிற மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பக்தி இலக்கியங்கள். ஆனால் தமிழிலேயே தோன்றிய ஒரு பக்தி இலக்கியம்னு பார்த்தா அது வந்து பெரிய புராணம் மட்டும்தான். இதனுடைய மூலமே இங்கிருந்து தான் கிளம்புச்சு. தமிழ்நாட்டில் தான் இது பாடப்பட்டது. இதற்கு மேலும் சிறப்பு என்ன ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் வடக்கிலிருந்து வந்து இங்கு மொழிபெயர்க்கப்பட்டது போல, தமிழிலிருந்து ஏதாவது ஒரு நூல் வடக்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே நூல் வந்து இந்த பெரிய புராணம் தான். அதாவது இதோடைய மூலமும் தமிழ்நாட்டில இருந்து தான் கிளம்புச்சு, தமிழ்நாட்டில் தான் இது பாடப்பட்டது. அது ஒரு சிறப்பு. இந்த நூல் இங்கே பெரிய புராணம்னு சொல்லப்பட்டது, திருத்தொண்ட புராணம்னு சொல்லப்பட்டது. இங்கிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு உபமன்யு பக்த விலாசம் அப்படிங்கிற பேர்ல வடமொழியில வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து மிகப்பெரிய சிறப்பு. அந்த நாயன்மார்கள் வாழ்ந்த காலத்துல தமிழர்களுடைய அந்த வாழ்வியல் முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருந்தது, அவர்களுடைய மருத்துவ முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய போர் பயிற்சி முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய கல்வி எப்படி இருந்தது, அவர்களுடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்ததுங்கிறத பற்றிய ஒரு க ஒரு களஞ்சியமாக, அதாவது அந்த காலத்தில் இருந்த தமிழர்களுடைய வாழ்க்கை முழுவதையும் நாம் புரிந்து கொள்ளும்படியாக ஒரு முழு தொகுப்பாக இந்த நூல் வந்து இருக்கு. இந்த நூலை பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய அந்த வாழ்வியல் முறையை முழுக்க ஒரு ஒரு உணவு பரிமாறுறதுல என்னென்ன முறைகள் இருக்கு, ஒரு உணவு பரிமாறுறதா இருந்தால் எப்படி பரிமாறணும், அதற்கான முறைகள் என்ன, ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்கள நம்ம எப்படி வரவேற்கணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும், அவங்கள எப்படி வழி அனுப்பி வைக்கணுங்கிற முறையை முதற்கொண்டு ஒரு முழுமையான ஒரு தொகுப்பாக இந்த பெரிய புராணம் இருக்கு. அது மாதிரி வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை அப்படின்னா அதுல என்னென்ன முறை இருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. ஒரு அரசாட்சி செய்யும் விதம், ஒரு அரசன் எப்படி நடந்துக்கணும், ஒரு அமைச்சர் எப்படி நடந்துக்கணும், ஒரு அரசனுக்கும் ஒரு அமைச்சருக்குமான அந்த உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாமே, அதாவது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து ஒரு சுத்தியிலும் இருக்கக்கூடிய எல்லா சார்பு மக்களுடைய அந்த வாழ்வியல் முறையும் அதில் கடைபிடிக்கப்பட்ட நீதி நியதிகளையும் வந்து ஒரு தகவலாக நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய காப்பியம் தான் இந்த பெரிய புராணம். இது இன்னும் நிறைய இதனுடைய சிறப்பு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து இந்த தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்குறப்போ அங்கங்கே நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்ம அந்த பெரிய புராணம் அப்படிங்கிற நூலில் சொல்லப்பட்ட நாயன்மார்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முன்னேற்பாடாக நம்ம சில தகவல்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதை ஒட்டிய சில வீடியோக்கள்லாம் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஒரு சரியான காலகட்டத்தில் நம்ம வந்து பெரிய புராணத்துக்குள்ளே நுழையலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதன்படி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் வந்து எனக்கு ஒரு உற்சாகமும் ஊக்கமும் தரக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஸோ இனிமேல் வரக்கூடிய வீடியோக்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் பற்றிய சரிதத்தை, அருட்சரிதத்தை சொல்லக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பெருங்கடவுளின் துணையும் குருவருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.